வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளித்ததை தொடர்ந்து அமெரிக்காவின் தொலைதூர ஏவுகணை மூலம் ரஷ்யாவிற்குள் தாக்குதலை தொடங்கியது உக்ரைன். முதற்கட்டமாக எல்லைப்புற பிராந்தியத்தில் உள்ள ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குதல். அணு ஆயுதம் கொண்ட நாட்டின் உதவியுடன் russia மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் வகையில் ரஷ்யாவின் கொள்கையில் மாற்றம் செய்து புதின் உத்தரவு. அமெரிக்க ஏவுகணைகளை ரஷ்யாவுக்குள் பயன்படுத்த உக்ரைனுக்கு அண்மையில் பைடன் அனுமதி அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர் மாதாந்திர ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. KMDK Erode மேற்கு மாநகர மாவட்டத்தின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி தலைமையில் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி முன்னிலையில் மாவட்ட நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி பட்டணம் பேரூராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 294 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்க பூமி பூஜை விழா நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திவேந்தன் அவர்கள் துவக்கி வைத்தார். அவருடன் ராசிபுரம் ஊராட்சி பெருந்தலைவர் ஜெகநாதன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில விவசாய அணி செயலாளர் DS Chandrasekhar அவர்கள் கலந்து கொண்டார். தொடர்மழை காரணமாக நீலகிரி மாவட்டம் கெத்தை மலைப்பகுதியில் பச்சை பசேலென காணப்படும் நிலையில் உணவு தேடி வரும் யானைகளின் எண்ணிக்கை 471ஆக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மலைப்பாதையில் யானைகள் நடமாட்டம் காணப்படுவதால் கூடுதல் கவனத்துடன் வாகனங்களை இயக்க வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று அரசுமுறை பயணமாக இந்தியா வரும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து இருதரப்பு உறவு குறித்து ஆலோசிக்கவும் திட்டம். தேடுபொறி தொழில்நுட்பத்தில் கூகுளின் ஏகபோகத்தை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா தீவிரம். குரோம் பிரவுசரை விற்பனை செய்யுமாறு கூகுளின் அல்பாபெட் நிறுவனத்திற்கு நெருக்கடி கொடுக்க திட்டம். மார்டினுக்கு சொந்தமான இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் ரூபாய் 12.41 கோடி பறிமுதல். வங்கிகளில் உள்ள ரூபாய் 6.42 கோடி வைப்பு நிதியை முடக்கியுள்ளது அமலாக்கத்துறை. சென்னை, கோவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கடந்த வாரம் தொடர்ந்து 3 நாட்கள் அமலாக்கத்துறையினர் சோதனை. ராமேஸ்வரம் கோயில் அக்னி தீர்த்தம் அருகே நகராட்சி கழிவுநீர் கடலில் கலப்பதை தடுக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு. 500 மீட்டர் தொலைவில் சுத்திகரிப்பு மையம் அமைத்து சுத்திகரிப்பு செய்யப்படுவதாக தமிழக அரசு விளக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.